namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் என்பது மிகவும் கேலிக்கூத்தாக இருக்கிறது. கூத்தாடிகளெல்லாம் அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள். அந்த கூத்தாடிகளில் அரசியலில் நடிகர்களாக இருந்தவர்கள், திரைத்துறையில் நடிகராக இருந்தவர்கள், அண்ணாதுரையும் சினிமா மூலியமாக தான் வந்தார், கருணாநிதியும் சினிமா மூலியமாக தான் வந்தார், புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சினிமா மூலியமாக தான் வந்தாங்க, புரட்சித் தலைவர் அம் எம்ஜிஆர் அவர்களும் திரைத்துறை மூலியமாக தான் வந்தாங்க. ஆனால் வேறு யாருமே ஜெயிக்க முடியல. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும், tamilaga vettri kazhagam எந்த அளவுக்கு இந்த கட்சியால் யாருக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிற ஒரு சில குறிப்புகளை நம்ம பார்ப்போம். அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். தமிழக முன்னணி கட்சியை தொடங்கினார். அவர் திராவிட கட்சியில் சந்தா கட்டி உறுப்பினராக இருந்ததே இல்லை என்று அவரே வந்து பல கட்டங்களில் சொல்லியிருக்கிறார். ஆரம்ப அடையாளம் திராவிட இயக்கம்தான் சிவாஜியை வளர்த்தது. உதாரணத்திற்கு கருணாநிதி கதைவசனம் எழுதி உருவாக்கிய படம்தான் பராசக்தி என்ற ஒரு திரைப்படம் என்பது உலகத்திற்கே தெரியும். ஆனால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து சிவாஜிக்கு எம்ஜிஆர் கடும் வாக்குவாதம் நடந்தது. காங்கிரஸ் கட்சியிலிருந்த சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் கடும் வாக்குவாதம் நடந்தது. சிவாஜி அவர்கள் சொல்லுகிறார், என்னை போல உங்களால் நடிக்க முடியுமா என்று சொல்கிறார். அதற்கு எம்ஜிஆர் சொல்றார், என் படத்திற்கு இணையாக உங்கள் படத்தில் வசூலை அள்ளி கொடுக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறார். உண்மையாகவே நடிப்பு திறமையில எம்ஜிஆர் வந்து குறைவாக இருந்தாலும் அவருக்குன்னு மாஸ் அந்த நட்சத்திர முகம் தக தகன்னு மின்ற வந்தது. அதே நேரத்தில் திரைத்துறையில் வந்து பீடி, சிகரெட்டு, சாராயம் எதுவுமே குடிக்காமல் எதுவுமே பண்ணாமல் அவர் வந்து தீய விஷயங்களை செய்யாமல் வந்ததுனால அவர் மீது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையும் அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை இருந்தது. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் ஜானகி அணியை ஆதரிக்கணும் என்ற நோக்கத்தில் ராஜீவ்காந்தியிடம் சிவாஜி சொன்னதை மறுத்து விட்டார். ஏன்னா ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்களைத்தான் ராஜீவ்காந்தி அரசியல் அவங்கள வளர்த்து விடணும்னு ராஜீவ்காந்தி நினைச்சார். அன்னைக்கு ராஜீவ்காந்தி வந்து ஜெயலலிதாவை அரசியல்லேருந்து இறக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா அவங்க பெங்களூரே போயிருப்பாங்க, அது வேறு விஷயம். சரி, ராஜீவ்காந்தியை விட்டு விலகி தமிழக முன்னணி கட்சி என்று ஒரு கட்சியை தொடங்குகிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஜானகி அணியோடு கூட்டணி வைத்து ஐம்பது சீட்டுகளுடன் போட்டியிடுகிறார். சிவாஜி போட்டி களத்தில் நின்றார். சிவாஜி அணியில் இருந்த ஈவிகே ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் பவானிசாகர் என்ற தொகுதியிலே போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். சிவாஜி கணேசன் திருவையாறு சட்டமன்ற தொகுதியில் ஒரு சின்னஞ்சிறுவனிடம், துரை சந்திரசேகர் என்ற ஒருவரிடம், அவர் சமுதாயத்தைச் சார்ந்த, முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சார்ந்த, என்ன நம்ம இனத்தை சார்ந்த ஒருவரே நம்மை வீழ்த்து விட்டாரே என்ற ஒரு வேகம் சிவாஜி கணேசனுக்கு இருந்ததா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட சிவாஜி கணேசன் துரை சந்திரசேகர் என்ற ஒரு சின்னம் சிறுவனிடம் தோற்று போய்விட்டார் என்பதுதான் தகவல். அதே நேரத்தில் அதன் பிறகு வந்த நடிகர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு அரசியலில் ஜொலித்தார்கள் ஜொலிக்கவில்லை என்பதற்கான காரணம்லாம் தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் பணமும் செலவு பண்ணலை. இப்போ எப்படி விஜய் களத்தில் இறங்கி இருக்காரு, பணம் செலவு பண்ண மாட்டார், அவங்க மனைவி பணத்தை கொடுக்க மாட்டாங்க.
அதே போல தான் கமல் வந்து கட்சியை ஆரம்பித்து பெரிய அளவுக்கு போனார். திமுகவினுடைய பி டீமாக இருந்து எப்படி சீமானை வந்து பாஜகவினுடைய பி டீம்னு சொல்கிறாங்க, அதுபோல் மக்கள் நீதி மையத்தினுடைய கமல் வந்து திமுகவினுடைய பி டீமாக இருந்து முருகானந்தம், திருவெறும்பூர் முருகானந்தம் போன்றவர்களெல்லாம் அரசியலில் இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணாலும் கூட அவருடைய சொத்துக்களை எல்லாம் இழக்கக்கூடிய படுபாதக செயலை கமல் செய்தார். சரி, பாக்கியராஜ் அரசியலுக்குள்ளே வர்றாருங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அருகில் உள்ள வெள்ளன் கோவில் என்ற கிராமத்தில் இருந்தவர். சிகப்பு ரோஜாக்கள், புதிய வளர்ப்புகள், சுவர் இல்லாத சித்திரங்கள் போன்ற படம் மூலம் பாரதராஜா கொடுத்த வாய்ப்பு மூலம் பிரபலமானார். அதற்கு முன் பதினாறு வயது நிலையே கிழக்கே போகிற ரயில் போன்ற படங்களில் பாரதிராஜாவின் உதவி இயக்குநராக இருந்தவர் தான் கே பாக்கியராஜ். எம்ஜிஆர் ரசிகராக இருந்த பாக்கியராஜ் ருஜுரா ருத்ரா படம் வெளியான காலகட்டத்தில் அதிமுகவில் இணைந்தார். பிறகு பல அவமான விரக்தி போன்றவைகளால் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். ஆனால் பிறகு கட்சியை வழிநடத்த முடியாமல், வழிநடத்த திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல், செலவு பண்ண முடியாமல், கையெடுத்து செலவு பண்ண முடியலையா, செலவு பண்ண முடியாமல் என்ன பண்ணிட்டாரு, ஒரு போட்டியிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போட்டி களத்தில் இருக்கார். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்த பாக்கியராஜ் போட்டியிடுகிறார். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கேரளாவில் போட்டியிடுகிறார். வெறும் எண்பத்தி ஏழு ஓட்டு மட்டும்தான் வாங்குகிறார். எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கிட்டு அவர் போய் போட்டியிடக்கூடிய இடம் எதுவாக இருக்குது, கேரளாவில் போய் போட்டிடுறார். விளங்குமா அது? இங்கே கட்சி தொடங்கினா இங்கே தானே ஐயா போட்டியிடணும். நடிகர் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டு மக்களை வைத்து கோடி கோடியாக சம்பாதித்து, உலக தமிழர்களெல்லாம் வைத்து கோடி கோடியாக சம்பாதிச்சு கர்நாடகாவில் போய் தொழில் தொழில் சம்பந்தமான பணத்தை கொட்டி அங்கே உள்ளவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குறார். ஏழை எளிய மக்கள் பிழைத்துக் கொள்வதற்கு. ஏழை எளிய மக்களும் நடுத்தர மக்களும் அது வேறு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் பிழைத்துக் கொள்வதற்கு உண்டான வழிவகைகளை நடிகர் நடிகர் ரஜினி ஒருபோதும் எந்த செயலையும் செய்யவில்லை. சரி, பாக்யராஜோட கதி அப்படி தான் இருக்குன்னா டி ராஜேந்திரா அரசியலுக்கு வர்றார். டி ராஜேந்தர் ஒருதலை ராகம் மூலம் புகழ்பெற்ற டி ராஜேந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தாயக முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். பின்பு திமுகவில் சேர்ந்து பூங்கா நகர் என்ற சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு திமுகவிலிருந்து விலகி லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்குகிறார். அப்போது முன்பு அடுக்கு மொழியை வசனம் பேசிய பேசிய டி ராஜேந்தர் திரை திரைப்படம் சின்னத்திற்கு உரிமை கொடுக்காமல், அதாவது தனது திரைப்படம் தொலைக்காட்சிக்கு உரிமையும் கொடுக்காமலே வைத்திருந்ததால் அவருடைய புகழ் வெளி உலகத்திற்கு தெரியாமல் போய்விட்டது. கர்வம் பிடித்த மனிதன் அப்படிங்கிற ஒரு தகவலையும் மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாங்க. விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கட்சி தொடங்குகிறார், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நல்ல மனிதன், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நடிகர்களிலே நல்ல உள்ளம் படைத்தவர். பசியோடு வந்தார், பசியார உணவருந்தி வயிறு ஃபுல்லாக நீ சாப்பிட்டியாப்பா, வந்தவொடனே சாப்பிட்டியாங்கிற வார்த்தை தான் முதல்ல கேட்பார். அதே போல தான் இருக்கக்கூடிய இந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து மக்களோடும் ஆண்டவனோடும் கூட்டணி என்று சொன்னால், ஆனால் எம் என் நடராஜன் அம்மையார் சசிகலா அவருடைய கணவர் சசிகலா அவர்களெல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி என்று விசிகாவுக்கு ஒரு முந்நூறு கோடி, விஜயகாந்துக்கு ஒரு ஐநூறு கோடி, கம்யூனிஸ்டுக்கு ஒரு முந்நூறு கோடி இப்படியெல்லாம் கொடுத்து ஒரு மக்கள் நல கூட்டணி என்று ஒன்று உருவாக்கி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்குண்டான வேலைகளை எம் என் நடராஜன் செஞ்சார். விஜயகாந்த் அவர்கள் மறைந்தார், எம் என் நடராஜன் மறைந்தார். விஜயகாந்த் அவருடைய புகழ் உலகத்திற்கே தெரியும். அவர் போன்ற ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்த மனிதர்களை இன்னைக்கு திரைத்துறையில் யாருமே பார்க்க முடியாது. பணத்தை இறுக்கி பிடிச்சி சூர்யாலாம் வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு விமானங்கள் வாங்கி ஆடம்பர செலவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கோயிலில் கொண்டு போய் உண்டியலில் போடக்கூடிய பணத்தை கல்விக்கு கொடுக்கலான்னு சொன்ன சூர்யாவோட மனைவி என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு விமானம் வாங்குறாங்க. ஜோதிகா நூறு நூறு கோடி, ஐநூறு கோடி, முந்நூறு கோடின்னு விமானம் வாங்கி அப்படியே ஜிம்மு பண்ணுறதெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. இது உலகத்திற்கு பெருமையா? இந்த தமிழ்நாட்டிற்கு பெருமையா? தமிழ் மக்களை வைத்து சொத்து சேர்த்த உங்களுக்கு பெருமையா? அது எருமை மேய்க்க கூட லாய்க்கில்லை நீங்கள்லாம். ஆனால் பல ஆயிரம் கோடி சொத்து வைத்திருக்கிறீங்க. சரி, ஆனால் அதே நேரத்தில் அரசியல் அனாதையான சரத்குமார், சரத்குமார் மாதிரி நைட்டு இரவு ரெண்டு மணிக்கு மனைவியை எழுப்பி விட்டு மோடி வந்து பாஜகவில் சேர சொன்னார். உங்களை நம்பி இந்த நாடார் இனம் கொடிபிடித்தது, அந்த நாடார் இனம் உங்களை நம்பி பின்தொடர்ந்து வந்தது. ஆனால் அவர்களுக்கு எல்லாத்திற்கும் துரோகம் செஞ்சுட்டு பாஜகவில் போய் இணைஞ்சு இன்னைக்கு சரத்குமார் என்ன சுகத்தை கண்டார்? பணம் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால, வறுமையின் காரணத்தினால ராதிகாவை கல்யாணம் பண்ணார். அது உங்களுடைய அந்தரங்க விஷயம், பர்சனல் விஷயம், அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. seeman மாதிரி ஓத்தாங்கம்மான்னு பர்சனல் விஷயத்தை எடுத்து நோண்டி நம்ம வந்து பொழப்பு நடத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அந்த சரத்குமார் அவர்களை நம்பி போன பலரும் அரசியல் அனாதையாப்பட்டாங்க. ரெண்டாயிரம் ஆண்டு அனைத்திந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்று தொடங்கினார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதிமுக கூட்டணி வைத்து தென்காசி சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு. அதை முறையாக பயன்படுத்தி அந்த தென்காசி சட்டமன்ற தொகுதியில் உள்ள மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தால் இன்னைக்கு மக்கள் உங்களை நினைச்சு பார்ப்பாங்கல்ல. அதேபோல் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் படுதோல்வி அடைகிறார். அப்புறம் பாஜகவில் போய் சேர்ந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக போச்சு. இந்த நாடார் இனம், ஒட்டுமொத்த நாடார் இனத்திற்கும் இன்றைக்கு அரசியல் இல்லாமல் போய்விட்டது. அதற்கு துரோகம் செய்தவர் தான் இந்த சரத்குமார் என்று பரவலாக சொல்லப்பட்டாலும் கூட இந்த சரத்குமார் போன்றவர்கள் என அரசியல் பதவிகளுக்கு ஆசைப்பட்டு மாநில தலைவர் பாஜக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் போய் இன்னைக்கு போயிட்டாங்க. நடிகர் கார்த்திக் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி தொடங்குகிறார், அகில இந்திய நாடாளு மக்கள் கட்சி. விருதுநகரில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மனித உரிமைகள் காக்கும் கட்சி என்ற பெயரில் இயக்கம் தொடங்கி அரசியலில் காணாமல் போனார். அரசியல் அனாதையாக போனார். அவருடைய தந்தை எவ்வளோ பெரிய ஒரு நடிகர், அவருக்கு பிறந்த புள்ள இப்படி ஒரு கட்சி தொடங்கி மோசமாக. முத்துராமன் எவ்வளோ பெரிய ஒரு நடிகர், முத்துராமன் திரைப்படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப இயல்பான நடிகர், ரொம்ப இயல்பான நடிப்பு, யாருக்கும் எந்த விதமான துரோகமும் பண்ணாத ஒரு நல்ல மனுஷன். முக்குலத்தோர் இனத்திலே பிறந்த முத்துராமன் அவர்களுக்கு இப்படி ஒரு பிள்ளை ஒரு கட்சியை தொடங்கி வழி நடத்தி சிறப்பாக கொண்டு போகணும்னா கையை விட்டு காசு செலவு பண்ணல. இன்னைக்கு நடிகர் கார்த்திக் வந்து பெரிய அளவுக்கு புகழ் பெற்றவர் என்ன, ஆனால் அவர் அரசியலில் அனாதையாக போனதுக்கு கையை விட்டு காசு செலவு பண்ணாமல் உங்கள் இனத்திற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஓ பன்னீர்செல்வம் போல நீங்கள் எதுவுமே செய்யாதனால தான் உங்களுடைய அரசியலும் கேள்விக்குறியாக போனது. நடிகர் கார்த்திக்கும் அரசியல் அனாதையாக போயிட்டார். நடிகர் கருணாஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி என்று கட்சியை தொடங்குகிறார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். அங்கேயும் ஒழுங்காக அவர் வந்து கருணாஸ் வந்து மக்கள் பணியை ஒழுங்காக செய்யலை. இன்னும் சொல்ல போனால் இவர் முக்குலத்தோர் இனமே கிடையாது. இனத்தை சார்ந்தவர்களுக்கு எவரும் பெரிய அளவுக்கு அந்த இனம் சார்ந்தவர்கள் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனாலும் கூட இந்த கருணாஸ் முக்குலத்தோர் இனம் அல்லாதவராக இருந்தாலும் தேவருடைய புகழை ஓரளவு பரப்பி கொண்டு போனார். ஆனால் திருவாடானை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்றவர் அந்த மக்களுக்கான பணிகளை எதுவுமே செய்யாமல் எனக்கு என்னன்னு உட்காந்துக்கிட்டார். இன்னைக்கு அரசியல் அனாதையாக இருக்கிறார் அப்படின்னு முக்குலத்தோர் சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் சொல்லுகிறார்கள். நடிகர் கமல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை தொடங்குகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பல கோடீஸ்வரர்களை லட்சாதிபதியாக்கினார். பல லட்சாதிபதிகளை பல ஆயிரம்பதிகளாக்கினார். பல ஆயிரம்பதிகளை ஆண்டி ஆக்கி விட்டார். இவர் ஒரு திமுகவோட பி டீம், திமுகவோட கைகூலி. நாம சொல்லலை, மக்கள் நீதி மைய கழகத்திலிருந்து வில மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகியவர்கள் சொல்லுகிற கருத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கோவை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எப்படியாவது நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களான்னு பார்க்குறாரு. மக்கள் வாயில மண்ணள்ளி போட்டுட்டாங்க அப்படின்னு தான் ரசிகர்களே சொல்லுகிறார்கள். இதில் முருகானந்தம், திருவெறும்பூர் முருகானந்தம்லாம் பல கோடி ரூபாயை வந்து இழந்துட்டார் நடிகர் கமலஹாசன். அல்ல, நடிகர் கமலஹாசன் அரசியல் வாழ்க்கையில் அனாதையாக போயிட்டார். புதிய தமிழகம் கட்சி சார்பாக போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தவர் தான் மன்சூர் அலிகான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு seeman கட்சியில் சேர்ந்து திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடுகிறார். போட்டியிடுகிற பொழுது பெரிய அளவுக்கு பரப்புரையில் பெரிய சினிமான்னு நினச்சிக்கிட்டு அப்படியே போய் மீன் குடையை தூ மீன் குடையை தூக்குறதும் உழுவுறதும் பல சீன் தில்லு வேலையில் ஜின்னு வேலையெல்லாம் போட்டு சில சீன்லாம் போட்டார். கமல் பார்த்தாரு, காளியம்மாளையே பிசுறுன்னு சொன்னவர் க மன்சூர் அலிகான்லாம் விட்டு வைப்பாரா? போயா நீ கட்சியில் வேண்டாம், நீ இருந்தீன்னா என் பதவிக்கு வேட்டு வச்சிருவ, நீ சினிமா துறையில் இருந்ததுனால உங்களை எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, ஏன்னா அதனால் நீ வேண்டான்னு சொல்லி அந்த ஆளை ஒதுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ் தேசிய புலிகள் என்ற ஒரு கட்சியை தொடங்கினார். அப்புறம் வந்து இப்போது விஜய் தமிழக கழகம் கட்சியில் வந்து அவர் வந்து சேர போகிறதா சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல.
ஆனாலும் கூட தமிழ்நாட்டு அரசியலுடைய சூழ்நிலைகள்லாம் நம்ம இந்த சூழ்நிலை இவ்வளோ சூழ்நிலைகள் நம்ம சொல்லிட்டோம். ஆனாலும் கூட tamilaga vettri kazhagam என்று தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் வெற்றிடம் இருக்கிறது, ஆளுமையான தலைவர்கள் இல்லை, நமக்கான பதவி கிடைத்துவிடும், நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்தாரா? அல்லது உதயநிதி வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, நம்ம ஒரு கட்சியினுடைய தலைவராக இல்லைன்னா என்ன ஆவறது? நம்மளுடைய பல்வேறு திரைப்படங்களை நட்டமாக்கிய, நம்மளை அவமதித்த, பல மன உளைச்சலாக்கிய உதயநிதியை பழிவாங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக விஜய் அரசியலுக்குள்ள வந்தாரா? ஒரு கட்சி தொடங்கும் போது அத்தனை கொள்கைகளையும் கொள்கையினுடைய விளக்கப்பட்டியலையும் இந்த உலகுக்கு தெரிவிக்க வேண்டியது ஒரு கட்சி தலைவருடைய பொறுப்பு. ஆனால் அந்த கட்சியில் யார் பொதுச் செயலாளராக இருக்கிறது? விஜயை வந்து அம்மா அப்பா கூட பேச விடாம செய்வனை பண்ணி மந்திரம் பண்ணி பல பேர் சொல்றது தான், நான் சொல்லலை, விஜய் ரசிகர்களே சொல்லுகிறாங்க. ஏன்னா இந்த புஸ்ஸி ஆனந்தால தான் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு கட்சி தொடங்கி, ஏன்னா இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில கட்சி கொடியை கூட ஒழுங்கா ஒரு வடிவமைப்பு கொண்டு வராமல் மாநாட்டுக்கு தடுமாறி நிற்கிறாங்கன்னா என்ன காரணம்? அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் ரசிகர் மன்றம் தொடங்கியவர்களில் ஒருத்தர் பொதுச் செயலராக போட்டிருந்தா பரவாயில்ல. இவர் யாருங்க? தத் இடை ஒரு இடைச்சர்கள் மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு இடைச்சர்கள் மாதிரி வந்தவர் தான் புஸ்ஸி ஆனந்த். அப்போ புஸ்ஸி ஆனந்தனுடைய கொள்கையும் தெரியல. அதாவது சைக்கிள் உழு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கணும்னா விழுந்தா இடுப்பில் அடி விழுந்தா முதுகு காலு கையில் அடி விழுந்தாதான் ஒழுங்கால் சைக்கிள் ஓட்ட முடியும் என்பதை விஜய் அவர்கள் தெரியாத சின்ன பிள்ளை அல்ல. ஒரு பத்து நிமிஷம் பேப்பர் இல்லாமல் அரசியல் நிலைப்பாடுகளை பேசக்கூடிய தைரியமும் தன்ன தன்னம்பிக்கையும், திராவிடம் எது, தமிழ் தேசியம் எது, இந்தியம் எது, இந்துத்துவா எது, பாஜ் பாசிசம் எது, சனாதனம் எது என்று ஒழுங்காக பேச தெரியாமல் எந்த ஒரு அடிப்படை அனுபவமும் இல்லாமல் பக்குவமும் இல்லாமல் அரசியலுக்கு வந்திருக்கிற நடிகர் விஜய் அவர்கள் ஒரு பத்து சதவீத ஓட்டை பிடிக்கணும், பாஞ்சு சதவீத ஓட்டை பிடிக்கணும்னாவே இன்னும் பத்து வருஷம் பிடிக்கணும், காலமாகும். விஜய் ரசிகர்களை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. விஜய் ரசிகர்கள் பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள் எல்லா அரசியல் செய்திகளையும் படிக்கணும். விஜய் வந்து அவருடைய பாட்டு, அவருடைய பசன ப படத்தினுடைய வசனங்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் முதலமைச்சராகி விடுவார், அவர் கட்சி இருபது சதவீதம் வாக்கு வங்கிகளை பெற்றுவிடும் என்று ஊடகத்தில் பேட்டி கொடுக்கக்கூடிய மூடத்தனமான ஒரு மோசமான வேலைகள் எல்லாம் சில ஊடகங்கள் செய்து கொண்டு இருக்கிறது என்பதை தாண்டி டிபேட் ஆகிறதுக்காக வேண்டி பேட்டி கொடுக்கக்கூடியவர்கள் வந்து விஜய் வந்து பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கிடுவாருங்க. ஏய்யா, நடிகர் விஜயகாந்த் அவர்களே முதல் தேர்தலில் எட்டு சதவீதம் ஓட்டு தான் வாங்கினார். விஜய் கட்சி தொடங்கினார, அந்த கட்சியினுடைய பொருளாளர் யார், அவைத்தலைவர் யார், இளைஞரணி யார், மாணவரணி யார், இதெல்லாம் யாராவது அறிவிச்சாங்களா? எதுவுமே கிடையாதுங்க. அவர் கட்சியிலே மூன்று விதமாக பிளவுபட்டு நிற்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. விஜய் அவர் அரசியல் களத்துக்குள்ள வந்து seeman கூட ஒருபோதும் கூட்டணி வைக்கக்கூடாது. வச்சுட்டாருன்னா கண்டிப்பாக நாலு சதவீத ஓட்டுக்கு மேலே தாண்டாது, நாலுலேருந்து அஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே தாண்டாது. தனியாக நிறுத்தினார்னா எட்டு சதவீத ஓட்டு கிடைக்கப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏழுலேருந்து எட்டு சதவீதமான ஓட்டுகள் கிடைப்பதற்கு. அதே போல் விஜயகாந்துக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமாக எட்டு புள்ளி பதினாறு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிச்சு. ஆனால் விஜய்க்கு வந்து இந்த கிராமப்புற பகுதியில் எட்டு சதவீதம், நகர்ப்புற பகுதியில் வந்து பத்து சதவீத ஓட்டு அப்படின்னு தமிழ்நாடு முழுவதுமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
இவர்கிட்ட எத்தனை சதவீத ஓட்டு இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்படிங்கும்போது இவர் வந்து கூட்டணியில் வந்து அதிமுக சேர்த்துக்கும் திமுக சேர்த்துக்கும் அல்லது இவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு ஒரு சில கட்சிகள் போவாங்கன்னு சொல்லி முட்டாள்தனமாக சில பேர் வந்து ஊடகங்கள் முன்னாடி பேட்டி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. அசிங்கமா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட என்ன இருக்குது, எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குன்னு தெரியாமல் அவர்கிட்ட போய் அவரை நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் வாங்கன்னு சொல்லி எந்த கட்சி ஒரு சின்ன லெட்டர் பேடு கட்சி கூட போகாது. போனால் அசிங்கம், அதை விட அசிங்கம் எதுவும் கிடையாது. ஏன்னா அவருக்கான ஓட்டு வங்கிகளை வந்து முதல்ல வந்து நிர்ணயிக்கணும். இப்போ மாநகரத்தில் நகராட்சியில் கவுன்சிலர்லாம் தமிழ்நாடு முழுவதுமாக ஒரு ஒம்பது கவுன்சிலர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் சீமானுக்கு ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது. அவர் வந்து அரசியலை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும். பல துரோகங்கள் செய்த துரோகி காளியம்மாளை விட்டு வச்சா கட்சியில் பொதுச்செயலாளர் பதவியை பிடிச்சிரும், கட்சியை கைப்பற்றிருங்கிறதுனால தான் அந்த பிசுறு மசுருன்னெலாம் பேசினார். திலீபனை விட்டு போக வச்சது, கல்யாண சுந்தரை போக வச்சது, வெற்றிக்குமரனை கட்சியிலேருந்து நீக்கினது, ராஜீவ்காந்தியை கட்சி விட்டு நீக்கினது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம இடத்த எவனும் பிடிச்சிடக்கூடாது. அடுத்து துருவனை காலி பண்ணுவார், இடும்பவனை கார்த்தியை கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அவரையும் நீ போப்பான்னு சொல்லி அவரையும் ஒரு பழியை போட்டு அவரையும் காலி பண்ணி விட்டுவார். ஆக சீமானு கூட போய் சேர்ந்து விஜயெல்லாம் கூட்டணி வச்சாலாம் அரசியலில் நீ வாய்ப்பே கிடையாது. சீமானுக்கு எதிர் யார் தெரியுங்களா? இருபது சதவீதம் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தமிழ் சாதிகள் சீமானுக்கு எதிராக இருக்குது. அருந்ததியிலேருந்து, முத்திரையிலேருந்து, முக்குளத்தூர்லேருந்து, வேளாளர்லேருந்து, வெள்ளாளர்லேருந்து பல சமுதாய மக்கள் ஏன்னா seeman மீது வெறுப்பில் இருக்காங்க. ஆக seeman கூட கூட்டணி வச்சுக்க வேண்டாம். விஜய்க்கு எத்தனை சதவீத ஓட்டு வங்கி இருக்குன்னு இன்ன வரலும் யாருக்குமே தெரியாது. அப்போ அவரை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிட்டு யாருமே போக மாட்டாங்க. விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிட்டு தன்னுடைய வாக்கு வங்கி எவ்வளவுங்கிறத காமிச்சாதான் ரெண்டாயிரத்தி முப்பதுல அரசியல் எதிர்காலம், முப்பத்தி ஒண்ணுல அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். விஜய் வந்து இத்தனை படிப்பினை அரசியல்களையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் அவ்வளோ நேரம் பேசுறேனே, ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துலயாவது தடுமாற்றம் இருக்குதா? நம்ம குறிப்பு எடுத்துக்கிட்டு பேசுறோம், அது வேறு விஷயம். அதே நேரத்தில் தடுமாற்றம் இல்லாமல் ஆக்ரோஷமாக ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது, கச்சத்தீவு பறி போய்விட்டது, தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய பொருளாதார இழப்புகளை நிறைய ஏற்படுத்தியிருக்காங்க எல்லா துறைகள்லையும். பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வேண்டும், சுங்கச்சாவடிகளை குறைக்க வேண்டும், தென்னம்பால் பனம்பால் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு முழுவதுமாக மேய்ச்சல் தளம் என்று இருக்கக்கூடிய இடத்தை பாதுகாக்க வேண்டும். அதாவது செயற்கையாக இருக்கக்கூடிய பால் பாலை வந்து செயற்கை பால் வந்து தடுக்கணும், இயற்கை பசுமாடுகளை, அதாவது நாட்டு பசுமாடுகளை வள வளர்க்கறதுக்கு கொண்டு வரணும், பனங்கன்றுகளை அதிகமாக வளர்க்கணும், ஏன்னா சர்க்கரையை வந்து எடுத்துக்காம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கணும், கொள்கை ரீதியாக அதாவது பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும். ஏதாவது திட்டங்களை அறிவித்திருக்கிறாரா? ஒன்றுமே கிடையாது. இப்போ அரசியலில் அவர் பால்வாடி, பால்வாடின்னா விஜய் ரசிகர் மன்ற பணிமன்றத்தை சார்ந்த விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க என் மேலே. நான் உண்மையை சொல்கிறேன். அரசியல் அனுபவம் என்பது துளியளவு கூட கிடையாது. ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஒருவேளை அவரெல்லாம் இணைந்தார் என்று சொன்னால் முக்குலத்தோர் ஓட்டுகள் ஓட்டு வந்து நிச்சயமாக ஒரு மூன்று சதவீத ஓட்டுகள் கிடைக்கும், பெரிய அளவுக்கு போகாது. அதனால விஜய் வந்து அரசியல் படிப்பினை இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். முக்கியமாக seeman கூட கூட்டணி வச்சக்கூடாது. விஜய் அரசியல் எதிர்காலம் என்பது ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒண்ணுல தான் தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஏழுலேருந்து எட்டு சதவீத ஓட்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். இதை இதை தாண்டி ஓட்டு வங்கிகள் கிடைக்காது. நிச்சயமாக அதிமுக கூடயும் சேரக்கூடாது, நாம் தமிழர் கட்சி கூடயும் சேரக்கூடாது, bjp கூடயும் சேரக்கூடாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து நின்று களத்திலே காண வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுடைய ஏக்கம் எண்ணமுமாக இருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.